எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மூன்றாவது வாரம் வெற்றிலை தீபம் போட போகிறோம். வேலுக்கு பூஜை பண்ணிக்கலாம். நான் வந்து புதுசாக சங்கு வாங்கினா அபிஷேகத்துக்கு இந்த டம்ளருங்களே வச்சு பண்ணுறேன்னா அதனால் புதுசாக சங்கு வாங்கினேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சங்கால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இதனால் வந்து அன்றைக்கி சங்கு அபிஷேகம் வந்து நான் கழுவி நல்லா துளசிலாம் போட்டு கழுவிட்டு குங்கும மஞ்சள் வச்சு அழகாக இதில் பச்சரிசியில் தாம்பலத்தட்டில் பச்சரிசி போட்டு அதில் வந்து இந்த சங்கில் ஃபுல்லாக காயினுங்க கொட்டி வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், காயின் பாருங்கள், நிறைய காயினுங்க போட்டு வச்சுருந்தேன். அதேமாதிரி இப்போ வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருப்போரூர் கந்த சுவாமிக்கு அரோகரா அரோகரா. இப்போ சங்கால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சங்கால முருகனுடைய வேலுக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இப்போ சங்கால பால் அபிஷேகம் பண்ணியாச்சு. மஞ்சள் குங்குமம் இட்டுப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. இப்போ அடுத்தது மஞ்சள் சந்தனம் ரெண்டும் சேர்ந்த அபிஷேகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா. அடுத்தது தயிர் அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தசுவாமிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருப்போரூர் கந்தசுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா. இப்போ குங்கும அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா அரோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா. இப்போ விபூதி அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, கந்தசுவாமிக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, கந்தசுவாமிக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு. வேலை நல்லா கழுவி நம்ம பொட்டுக்கிட்டு பூ போட்டுப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வந்து சங்கையும் கூடவே சேர்த்து அபிஷேகம் பண்ணி குங்கும மஞ்சள் வச்சாச்சு. சாலக்கிராம கல் அதுக்கும் எல்லாமே பண்ணியாச்சு. இப்போது எல்லா சில்லறைகளையும் பழைய மாதிரி சங்கில் போட்டுப்போம்.
இரவெல்லாம் கண் விழித்து கிடப்பேன். நான் இருப்பேன் நான்
இப்போ பூ போட்டுப்போம். அப்படியே அலுங்காமல் குலுங்காமல் எடுத்து நம்ம எடுத்து வச்சுப்போம் சாமியை. இப்போது நம்மளுடைய பூஜை சூப்பராக முடிந்தது. சூப்பராக முடிஞ்சிச்சா? அபிஷேக வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பூஜையை முடிச்சுப்போம்.
நேற்று இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. முருகனுக்கு வந்து எனக்கு பால் காய்ச்சி வச்சாச்சு. சங்காபிஷேகம் முடிஞ்சது. அப்புறம் வந்து எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. வெள்ளக்கோட்டை கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் நைட்டு தங்கிட்டு வந்தாச்சு. நேற்று போனோங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்துட்டு இன்றைக்கி தான் வந்து மணி ஒரு பத்தரை மணிக்கு மேலே வந்தோம் நாங்கள். அதுவும் சூப்பராகவே முடிஞ்சுது. எந்த ஒரு தட்டு தடையே இல்லாத நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இதுதாங்க விஷயம். இன்றைக்கி வந்து மூணாவது வார விரதம் நல்லபடியாக வெற்றிலை தீபம் போட்டாச்சு. வெற்றிலை தீபத்தை பாருங்கள், சூப்பராக இருக்கிறாரு. அலங்காரம் முருகருக்கு சூப்பராக முடிஞ்சுது. நன்றி, பாய்.